ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னியா லக்ன நண்பர்களுக்கு வார பலனாக ஏழு நாட்களுக்கான பலன். பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி மூணு வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாட்களுக்கு நமக்கு கன்னியா லக்னத்திற்கான பதிவு. பன்னிரெண்டு லக்னத்திற்கும் தனித்தனியே பதிவுகள் போடப்பட்டுள்ளது. நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த லக்னத்தை பதிவை நீங்கள் பார்த்து பயன்பெறும். இப்போ பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம். நம்ம கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். நமக்கு லாபாதிபதி சந்திரன். அதனால உற்சாகம் இருக்கும், கலைகள் மேம்படும், குழந்தைகள், கணவன் மனைவி உறவு அல்லது தெய்வீக அனுகூலம், கோயிலுக்கு போகிறது வர்றது, இதற்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க மிகப்பெரிய யோகத்தை அடைவார். இன்றைய நாள் வந்து நல்ல நாளாக இருக்கும். சந்திரன் அப்படின்னாலே மனசுன்னு அர்த்தம். அந்த மனசு எதிர்பார்க்கிற விஷயம் நடந்துட்டா அதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சி கிடைச்சது தான். அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு சந்திரன் வந்து பூரணமாக பலன் அளிப்பார். அது உச்ச பலனில் இருக்கிறதுனால நல்ல நாளாக இன்றைக்கு அமைகிறது. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். நம்முடைய கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் வந்து அட்டமாதிபதி, எட்டுக்குடையவன். அவர் வந்து மகர ராசியில உச்ச உச்ச வீட்டில் இருக்காரு, வலுத்து இருக்காரு. சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராடத்துல இருக்காரு. சூரியன் வந்து கும்பராசியில செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பரிவர்த்தனை வாங்கி இருக்காங்க. அப்ப இது ஒரு நல்ல பரிவர்த்தனை அப்படின்னு எடுக்க முடியாது. காரணம், நமக்கு சூரியனும் விரையாதிபதி, செவ்வாயும் அட்டமாதிபதி. அப்ப இந்த வகையில இருக்கும்போது இப்போ ஒரு குழந்தைகள் இருக்குது, ஒரு குறும்பு பண்ணுது, ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்து விடுது, இதையெல்லாம் வந்து ஒரு டென்ஷனாக அனுப்ப வேண்டிய நேரம் இருக்கு. இது மாதிரியான ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயத்தை கொண்டு வந்துடும். அதனால் இன்னைக்கு பொறுமையாக டீல் பண்ணி ஒரு மாதிரி அமைதியை விரும்புகிற மாதிரி கொண்டு போய்க்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. கோபத்தை குறைக்கும். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலையில் பத்து முப்பத்தி ரெண்டுக்கு திருவாதிரை நட்சத்திரம், ராகுவனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறாரு. நமக்கு பத்தாம் இடத்துல தான் ராகுனுடைய நட்சத்திரம் இருக்கு, தொழில் ஸ்தானத்துல.
அப்பேற்பட்ட ராகு வந்து நம்மளுக்கு ஏழாம் வீட்டில் இருக்காரு, புதனுடைய நட்சத்திரத்தில். அதனால் நிச்சயமாக தொழில் பலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். புதிய நபர்கள் சந்திப்பு, புதிய தொழில்களை அணுகுதல், அக்ரிமெண்ட் போடுதல், கான்ட்ராக்டுக்கு சைன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து சாதகமாக அமையும். இந்த திருவாதிரை நட்சத்திரமானது பிப்ரவரி இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் நண்பகல் பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கு. அதனால் பொருளாதார மேன்மை, சொந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் பண வரவு அதிகரிக்கிறது, வேலை செய்கிறவராக இருந்தால் அந்த வேலையில் அங்கீகாரம், புகழ், மதிப்பு கிடைக்கிறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மனசுக்கு திருப்தியான நாளாக அமையும். அடுத்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு பன்னெண்டுக்கு திருவாதிரை முடிஞ்ச உடனே புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இது வந்து குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு எட்டாம் வீட்டில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். சுக்கிரன் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகள் வழி சஞ்சலங்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். குழந்தைகள்னால கொஞ்சம் நம்ம டென்ஷன் ஆகிறதுங்கிற மாதிரி, மற்றும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் படபடப்பு இருக்கும். அதில் வந்து ஒரு அவதி, டென்ஷனை கொடுக்கும். எட்டில் குருவாக அட்டம குருவாக இருக்கிறார் இல்லையா? அதனால் அந்த புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம வந்து கொஞ்சம் அமைதியை விரும்புவோம். இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரம் மறுநாள் பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி மதியம் ரெண்டு பதினேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் நம்முடைய லக்னத்துக்கு பதினோராம் இடமான லாபராசியில கடகத்துல சந்திரன் வந்து சனினுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. இந்த சனி பகவான் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்துல ஆறாம் வீட்டுல இருக்கிறாரு. ஆறாம் வீட்டுல சனிங்கிறது வேலைக்கு நல்லதுதான், உழைப்புக்கு நல்லது. ஆனா அகம் சார்ந்த உறவு சார்ந்த விஷயங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. இப்போ ஒரு ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உறவுகள் ரீதியாகவும் கணவன் மனைவி உறவு ரீதியாகவும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து சனிங்கிறது கொஞ்சம் பகையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ பதினொன்னுங்கிறதே சந்தோஷங்கிறத சொல்கிற இடம். இப்போ மூத்த சகோதர வழி, சகோதரி வழி, நண்பர்கள் வழியெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு சஞ்சலங்கள், செய்திகள் நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இந்த பூச நட்சத்திரம் வந்து வியாழக்கிழமை பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரம் நாலு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அப்போ அந்த காலகட்டம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். பட் வேலைக்கு நல்லா இருக்கு, பண வரவு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம் சாயந்தரம் நாலு நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயில்ய நட்சத்திரம். இது மறுநாள் பிப்ரவரி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்யம் அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் நம்மளுக்கு லக்னாதிபதி, பத்தாம் அதிபதி. இப்போ நம்மளுக்கு அஞ்சாம் வீட்டில் போயிட்டு இருக்காரு.
மகர ராசியில், அதாவது கும்ப ராசியில் ஆறாம் வீட்டில் செவ்வாய் நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. செவ்வாய் வந்து அஞ்சாம் வீட்டில் போயிட்டுருக்காரு. அதனால் இந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்தின் பலனை தான் புதன் செய்வாருங்கிறது தான் நமக்கு கணக்கு. அதனால் நமக்கு வேலையில் கொஞ்சம் ஒர்க்கு கம்மியாக இருக்கும். இப்போ daily வேலை இப்போ எதிர்பார்த்து போகிறவங்களுக்கு அன்றைக்கி வேலை கிடைக்காமையும் போகும். அல்லது நீ நாளாக லீவ் எடுத்துக்கிட்டு ஒரு ஃப்ரீயாக இருக்கிறது, குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கிறது, குடும்ப நிகழ்வுகள் சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இருக்கும். ஒரு திருமண வரன் பார்க்கறது, இது மாதிரி சந்தர்ப்பங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ உற்பத்தி சார்ந்த துறை அப்படிங்கிறது நம்ம என்னதான் புதன் நம்மளுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக ஆனாலும் கூட அந்த புதன் நிற்கிற நட்சத்திர செவ்வாயிலிருந்து நமக்கு அஞ்சாம் இடத்தை காட்டுறதுனால அந்த உற்பத்தி சார்ந்த துறை ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் அன்னைக்கு தடை பண்ணிடும். அதே உறவுக்கு, சந்தோஷத்துக்கு, மகிழ்ச்சிக்கு, நம்மளை உற்சாகத்துக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் இந்த ஏழு நாட்களில் நட்சத்திரம் ரீதியாக கிரகங்கள் எப்படி நம்மளுக்கு அந்த நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை அனுப்பி நமக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்றனன்னு பார்த்தோம். இது போக உங்கள் ஜனன ஜாதகத்தை இதே பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணிச்சு பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கும். ஏனென்றால் அந்த முப்பது டிகிரிங்கிறது ஒரு கட்டம். அப்படி பன்னெண்டு கட்டத்துக்கு முப்பது டிகிரி சேர்த்து முந்நூற்றி அறுபது டிகிரி சர்க்கிளில் நமக்கு அந்த பாவ புள்ளி நமக்கு எங்கே தொடங்குதுங்கிறத கண்டுபிடிச்சி அந்த பன்னெண்டு பாவ விதி கொடுப்பனையை தெரிஞ்சு பயன்படுத்தினோம்னா உங்களுக்கு அக்யூரஸியாக ஜோதிடத்தை முன்னெடுத்து போக வசதியாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜே எம் எஸ். நன்றி, வணக்கம்.